வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கற்றாழையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கற்றாழையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை நமக்கு பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அதாவது இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் தரக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து அழகு சாதன பொருட்களை செஞ்சுட்டு இருக்காங்க. கற்றாழையை அப்பப்போ வந்து சருமம் சார்ந்த பிரச்சனைகள் நீக்கிக்கிறதுக்கும் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. உணவுகளையும் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இந்த கற்றாழையில் வந்து தண்ணீர் 96.23 கிராம் இருக்குது. ஆற்றல் 15 கிலோ கலோரிகள் இருக்குது. கார்போஹைட்ரேட் 3.75 கிராம் இருக்குது. சர்க்கரை, கால்சியம், இரும்பு, சோடியம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எல்லாமே குறிப்பிடத்தக்க அளவுகளில் இருந்து கொண்டு நமக்கு பங்களிப்பு செய்து, அப்போ நம்ம இந்த கற்றாழையை எந்த மாதிரி முறைகளை எடுத்துக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான மேம்பாடு அடைவதற்கு கற்றாழை ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்ற கூடிய பட்சத்தில் நீங்கள் கொஞ்சமாக கற்றாழை ஜூஸ் வந்து எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கற்றாழை சாறு உட்கொள்ளும் போது குடல்கள் இருக்கக்கூடிய அல்சர், அந்த குடல் புண்கள் பிரச்சனை வந்து சரியாயிடும். காலை உணவுகளை மறக்காமல் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டே வரும்பொழுது அது கூட வந்து கற்றாழை ஜூஸும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்சர் பிரச்சனை சரி பண்ணிடலாம். இதில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஊட்டச்சத்துக்களை நமக்கு வந்து கொடுத்து உணவுகளை வந்து செரிமானமாக வைக்கும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை முறையான அளவில் வெளியேற்றப்படும். அப்போ நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. செரிமானத்தை பன்மடங்கு பலம் பெற வைத்துக் கொள்வதற்கான அந்த ஊட்டச்சத்துக்களை வந்து கற்றாழை கொண்டிருக்கிறதுல செரிமானத்தை ஆரோக்கியமாக மேம்படுத்திக் கொள்வதற்கு கற்றாழை எடுத்துக்கொள்ளலாம். சருமத்திற்கு இதமளிக்கக்கூடியது கற்றாழை. கற்றாழை ஜெல் வந்து சருமத்தில் மேற்புறம் நம்ம தடவும் போது சருமத்தில் உண்டான காயங்கள், தடிப்புகள், கட்டிகள் மற்றும் எக்ஸிமா என்று சொல்லக்கூடிய தோல் சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே நமக்கு வந்து குணமடைய ஆரம்பிக்கும். ஏன்னா இயற்கையாகவே நிறைய ஊட்டச்சத்துக்களை அந்த சருமத்திற்கு வந்து வழங்கக்கூடியதாக கற்றாழை ஜெல் வந்து நமக்கு இருக்குது. சருமத்திற்கு வந்து இதமளிக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான ஒரு தோற்றம் இதெல்லாத்தையுமே நமக்கு வந்து சரி பண்ணிட்டு கோலஜன் உற்பத்தியை மேம்படுத்தி மின்னக்கூடிய ஒரு சருமத்தை நமக்கு வந்து கற்றாழை வந்து கொடுக்கும். காயங்களை குணப்படுத்தக்கூடியது கற்றாழை. தீக்காயம், சூரிய வெப்பத்தால் உண்டான காயம் போன்றவற்றால் உண்டாகக்கூடிய புண்களை நமக்கு கியூர் பண்ணுறதுக்கு பல காலமாக கற்றாழை சாறு பயன்படுத்தப்படுகிறது. விரைவாக நம்ம வந்து புண்களை வந்து ஆற வைக்கணும் அப்படின்னா கற்றாழை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வந்து சாத்தியமாயிடும். காயங்களை வந்து நம்ம விரைவில் வந்து சரி பண்ணிக்கலாம். அந்த காயங்கள் ஆறி போயிடும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கற்றாழை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. நீரிழிவால் பாதிக்கப்பட்டக்கூடிய நோயாளிகள் மற்றும் நீரிழிவிற்கு முந்தைய நிலையில் இருக்கிறவங்க, ஃப்ரீ டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு வந்து அந்த நோயாளிகளாக நீங்கள் இருக்கீங்கன்னா அதில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய முதல் கட்ட ஆராய்ச்சிகள் என்ன குறிப்பிட்றாங்கன்னா கற்றாழை வந்து கிளைசமிக் கட்டுப்பாட்டிற்கு உதவுவதால் ரத்தத்தில் கொலஸ்ட்ராலோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவையும் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பிளட்டில் சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் கற்றாழையும் உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இதனால் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். இப்போ தான் உங்களுக்கு வந்து சுகர் பிரச்சனையை வந்து இனிமேல் இருக்கக்கூடாது, இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்குன்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கற்றாழை எடுத்துக்கலாம். அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய நெஞ்செரிச்சல், அந்த நெஞ்செரிச்சலை போக்கக்கூடியது கற்றாழை. அந்த வாயு அமிலத்தை வந்து குறைவாக சுரக்க செஞ்சு நெஞ்செரிச்சலுக்கு முதன்மை காரணமாக எதுக்களித்தலை வந்து போக்குறதுக்கு கற்றாழை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து கற்றாழை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அல்சர் பிரச்சனை வந்து ஃபஸ்ட் இருக்காது. ஸோ அல்சர் பிரச்சனை வந்து இருந்தால் நெஞ்செரிச்சலும் வந்து இருக்கும் அப்படின்றத குறிப்பிடுவாங்க. அப்போ அல்சரெல்லாம் இல்லை அப்படின்னா நெஞ்செரிச்சல் இருக்காது. இன்னும் வந்து குறிப்பிடும் சொல்லும் போது உணவுகள் வந்து செரிமானமாக நெஞ்சிலே தங்கிக்கிறது, இந்த மாதிரி இந்த அசிடிட்டி பிரச்சனை, உணவு எதுக்கழுத்து எதுக்கழுத்து வருவது, சாப்பிட்ட உடனே திருப்பி வந்து குமட்டுற மாதிரி இருக்கும், திருப்பி நெஞ்சிலே வந்து நின்றுக்கும் சாப்பிட்ட சாப்பாடு, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அந்த வாயு அமிலத்தை குறைவாக சுரக்க வச்சு நெஞ்செரிச்சலை க்யூர் பண்ணுறதுக்கு கற்றாழை வந்து ஹெல்ப் பண்ணும். மூட்டு வலியை குறைக்கிறதுக்கு கற்றாழை உதவிகரமாக இருக்கும். கற்றாழையில் இருக்கக்கூடிய அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் காரணமாக கீழ்வாதம் தொடர்பான மூட்டு வலி மற்றும் வீக்கம் இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். கீழ்வாதத்தோடு தொடர்புடைய அலர்ஜியை தடுத்து மூட்டுகளில் உண்டான காயத்தை அமைதிப்படுத்துறதுக்கு கற்றாழை ஜூஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையுமே நம்ம வந்து விடுபடலாம். வாய் ஆரோக்கியத்தை நிர்வகிக்கிறதுக்கு கற்றாழை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதாவது கற்றாழையில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு பற்கள் மற்றும் ஈறுகள் தொடர்பான தொற்று பாதிப்புகளை க்யூர் பண்ணிட்டு காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த காயங்களையும் நமக்கு போக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். கற்றாழை பவுடர் கொண்டு தினமும் பற்களை தேய்க்கும் போது எந்த ஒரு தொற்று பாதிப்புமே இருந்தாலும் அது க்யூர் ஆகிடும். வாய் அல்சர், பற்குழி போன்றவையெல்லாம் குணப்படுத்தப்படும். உங்கள் ஈறுகளை பலமாக்குவதற்கு ஒவ்வொரு முறை கற்றாழை ஜூஸ் வந்து நீங்கள் பருகும்பொழுது அதை வந்து விழுங்குவதற்கு முன்னாடி ஒரு முறை கொப்பளிச்சுட்டு நீங்கள் விழுங்குனீங்கன்னா அது ஈறுகளில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கிருமிகள் கழிவுகளை வெளியேற்றி ஈறுகளை பன்மடங்கு பலம் பெற வைக்கும். இதனால் ஈறுகள் வந்து வலுவிழந்து போவதால் பற்களும் வலுவிழந்து போவது, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அதனால் வாயு துர்நாற்றம் உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். வாயு சுகாதாரம் உங்களுக்கு ஆரோக்கியமாக பாதுகாக்கப்படும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறுவதற்கு கற்றாழை தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊட்டச்சத்துக்களை மட்டுமே பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.